Hi friends, இப்போது நாங்கள் வந்து ஜாலியாக எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, எங்கே போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்?
அங்கேயே பார்க்காது, சேப்பாக்கு போகிறோம்.
சேப்பாக்.
சேப்பாக்கு போகிறோம்.
எதுக்கு போகிறோம்?
எதுக்கு போகிறோம்னா ஃப்ரீயாக வந்து ஓசியில் மேட்ச் பார்க்க பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
மந்தனா மந்தனா பார்க்குறது.
அடப்பாவி, உனக்கு லவ் எல்லாம் கூட இருக்கு.
ம் ஸ்மிருதி மந்தனா பார்க்க போகிறோம்னு சொல்கிறாங்க.
ஸ்மிருதி மந்தனா பார்க்கறது போயிருக்கோம்.
நாங்கள் வந்து ஸ்ரேயங்க பட்டேல் வரலன்னு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு எங்களுக்கு.
பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி?
அதாவது நாங்கள் ஆர்சிபி ஃபேன், ஸோ எங்களுக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது.
ஈசாலா கப்பு இப்போ கமெண்ட்ல கிழிச்சு விட போறோம்.
நமக்கு அது தேவையில்லை. இப்போ நம்ம இந்தியன்ஸ் இந்தியன்ஸ் நம்ம இந்தியா மட்டும் பற்றி பேசுவோம்.
அதெல்லாம் மேட்டரில் ஃப்ரீயாக பார்க்க போகிறாங்க, அதுதான் நான் போகிறோம்.
இப்போ இப்போ கேமரா திருப்பி காட்டி இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னு காட்டு வந்து அவங்க பார்க்கட்டு எல்லாரும்.
அது நாச்சிக்கே
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
நான் வந்து
ஏன்னா
சேப்பாக்கு போகிற வழி.
கவர்மெண்ட் எஸ்டேட்லேருந்து நடந்து வந்துட்டு இருக்கோம்.
சேப்பாக் ஸ்டேடியமே எங்கே இருக்குன்னு தெரியல இப்போ வரைக்கும்.
முப்பத்தி ரெண்டு ரூபா டிக்கெட்டு மெட்ரோ. வருத்தமாக இருக்குது. அங்கேருந்து இப்போ நடந்து போயிட்டு இருக்கோம். கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்குது.
என்ன பேசணும்னு பேசு.
ஏய் இப்படி தானே பேசணும்.
முப்பத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் எங்களுக்காக வந்தா போதும்.
இல்லை இல்லை, அது எனக்கு அறுபத்தி நாலு ரூபாய்ட்டு அனுப்புவோம். நாங்கள் போகும்போது போகும்போது டிக்கெட் எடுப்போம். அறுபத்தி நாலு ரூபா அனுப்புவோம்.
அவன் கேட்டானா நாங்க ஒரு வீடியோ போடுறோம்.
சரிங்க, இப்போ வந்து பாஸ் பண்ணுறோம். நாங்கள் அங்கே போயிட்டு காட்டுறோம் உங்களுக்கு. நீங்கள் வைங்க போங்க.
பின்னாடி மாதிரி பஞ்சு முன்னாடி வந்து குச்சி குச்சி
போயிட்டு இருக்கோம் நாங்கள். டென் மினிட்ஸ் தான்.
இவ்வளோ பேர் வரமாட்டாங்கன்னு
ஐஸ் பாருங்க, இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு சேப்பாக். பாருங்க ஐஸ், இவ்வளோ கூட்டம் போகுது. அந்த கூட்டத்தோட நாங்களும் ஒரு கூட்டம்.
பார்க்கிங் பார்க்கிங்
ஸ்டேடியத்துக்குள்ளே வந்து போய்கிட்டு இருக்கோம்.
நம்மளே சொல்கிறாங்கடா,
இந்த ஃபைவ் மினிட்ஸ் தான்.
ஏய் சவுண்டு கேக்குது போடு.
இது உள்ளே உள்ளே போகலாம்.
ஏய் இப்போ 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 நீ எப்படி இருக்க?
நெட்ஸு நெட்ஸ் நெட்ஸ் நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்.
ஹாப்பினஸ்.
ஏன்னா ஃபர்ஸ்ட்
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியல.
ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டேடியத்துக்குள்ள போக போறேன்ல, அதனால ரொம்ப ஹாப்பி.
நானும் ஹாப்பியாக இருக்கேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஐஸ், இது எங்களோட ஃபர்ஸ்ட் டைம். ஏய் இந்த கேட்டில் விடலையாடா? இதில் விட மாட்டான் போல. பார்த்துக்கங்க, இதுதான் சேப்பாக். ஐஸ் சேப்பாக் வந்துட்டோம். டென் மினிட்ஸ் தான். ஃபைவ் மினிட்ஸ் தான் வந்துச்சுன்னா போயிடும்.
லூசுடா. லூஸ் இல்லனே, மென்டலு.
அஞ்சே நிமிஷம், அஞ்சே நிமிஷம் இந்த உள்ளே போயிட்டோம்.
கேட்டுக்கு வந்துட்டோம், கேட்டுக்கு வந்துட்டோம்.
Five minutes no bad words.
மக்கட்டா மக்கட்டா, டேய் ஒன்னாடா, போடா அப்படி போடா.
ஒயர் சந்தில் வந்துடணும்.
வந்துட்டோம் வந்துட்டோம். ஹாய் காய்ஸ், வந்துட்டோம், ஸ்டேடியத்துக்குள்ள வந்துட்டோம். யாரும் சேர் இருக்க மாட்டோம், சேர் இருக்காது. நீங்க என்ன இது?
ஃப்ரெண்ட்ஸ் வேற லெவலில் வந்து
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓசி தான் இருந்தாலும் சந்தோஷம் தான். ஓசியா இருந்தாலும் சந்தோஷமா தான் இருக்கு.
ஜாலியாக தான் இருக்குது. ஆனால் வெயிலில் மொட்டை வெயிலில் உட்காரதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி போட.
பூஜானுங்க மேலே ஃபுல்லாக சீட்டு சீட்டு போட்டு இருக்காங்க. நாங்க இங்க வெயில காஞ்சிக்கிட்டு இருக்கோம்.
குண்டி குண்டி ஏறி உக்காந்துருக்கோம் நாங்கள்.
ஓ கடுப்பா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க, ரேணுகா இங்க வந்துட்டாங்க.
கிளம்பி வீட்டுக்கு போகலாம்டா, நாங்களா உட்காருவோம்.
அவங்களாம் ஆட்டிக்கிட்டு மேலே உக்காண்டாருங்க, நிழலில் உக்காண்டாருங்க. நாங்கள் வெயிலில் உக்காந்துருக்கோம்.
அதான் அவர் மனசாட்சி.
தலைகள்லாம் கிறுக்கு கிறுக்கு கிறுக்குன்னு இருக்குது.
இப்பதான் இப்பதான் சுத்தி வந்தோம்னா இங்க வந்துட்டு போனாங்க.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு. தக தகனிய முன்னால குதிச்சு ஓடி வந்து இந்த மாதிரி ஒன்னாவது ஒன்னால பண்ண முடியுமாடா அப்படின்னு கேட்டான்.
கிட்ட போய் வீடியோ எடுப்போம்.
அவ என்ன பார்த்து சிரிச்சுனே அந்த குழந்தைக்கு ஒரு கிஸ் அடிப்பா. எனக்கே குத்தா மாதிரி இருக்கும்.
என்ன அந்த குழந்தைக்கு ஒரு இருபது வயசு இருக்குமா?
Thanks.